اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி காத்தமின் நபியீன் வஅலா ஆலிஹி த்தய்யிபீன வஅஸ்ஹாபிஹி த்தாஹிரீன வல் முஃமினீன வல் முஸ்லிமீன குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வநாதைனாஹு அன் யா இப்ராஹீம் கத் சத்தக்த ருயா இன்னா கதாலிக நஜ்ஸில் முஹ்ஸினீன். சதகல்லாஹுல் அஸீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. எம்பெருமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களினுடைய நற்பாக்கியத்திற்குரிய இந்த உம்மத்தினர் மீதும் இறைவனின் அன்பும் கருணையும் என்றென்றும் நின்று நிலவுவதாக. அர்த்தமுள்ள ஆன்மீகத்தில் இன்றைய பெருநாள் தியாக திருநாளில் உலகமே சிந்திக்கிற ஒரு நிகழ்ச்சியைத்தான் நாமும் சிந்திக்கிறோம். மூன்றாவது நாளும் அந்த பயங்கர கனவு. அந்த கனவை முதல் நாள் கண்டவர் அதிர்ச்சியானார், இரண்டாவது நாள் கண்டவர் குழம்பி போனார், மூணாவது நாள் முடிவுக்கு வந்துவிட்டார். அந்த கனவின்படி செய்து விடலாம். கனவு காண்பவரை உலகத்தில் எல்லோருக்கும் தெரியும். ஒரு கனவை இப்படி கண்டவுடனே நிலை குலைந்து போவதற்கு அவர் ஒன்றும் சாதாரண ஆள் இல்லை. சாதாரண ஜனமா இருந்தா நிலை குலைஞ்சு போயிடுவாங்க. இவர் நிலை குலையல. கனவு என்னன்னு உங்களுக்கு தெரியும், கனவை கண்டவரும் தெரியும். யார் இவர்? இவர் எனது நண்பர் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இவர் எனது ஆன்மீக தந்தை அப்படின்னு சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவர் ஒரு பெரிய சமுதாயத்தை கட்டி அமைத்ததில் இவருடைய மாபெரும் பங்களிப்பை பாராட்டக்கூடிய திருமறை என்ன சொல்லுகிறது தெரியுமா? இவர் ஒரு தனி மனிதர் அல்ல, இவர் ஒரு சமுதாயம் என்று சொல்லுகிறது. இவர் ஒரு தனி மனிதர் அல்ல, இவர் இவர் ஒரு சமுதாயம் என்று திருக்குர்ஆன் சொல்லுகிறது. வரிசையாக இத்தனை பேருடைய பாராட்டுகள். இவர் யாரென்று உங்களுக்கு தெரியும். இந்த தியாக திருநாள் அவர் பெயர் கூறாமல் உலக முஸ்லிம்கள் இந்த நாளை கொண்டாட முடியாது, பக்ரீத்தை கொண்டாட முடியாது. islam மாத்திரமல்ல, யூத மதம், கிறிஸ்தவ மதம், islam, வானத்திலே இருந்து வேதத்தை பெற்ற மதங்கள் என்று இருக்கின்ற அத்தனை மதங்களும் இவரை போற்றுகிறது. இத்தனை பெருமைக்கும் உரியவர் இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். தவமாய் தவமிருந்து எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணி பெற்றெடுத்த அந்த குழந்தை இஸ்மாயிலை தானே அறுப்பதாக கண்ட கனவுதான் அது. மூன்று நாள் தொடர் கனவு. உங்களுக்கு தெரியும், நபிமார்கள் காணக்கூடிய முந்தைய இரவு கனவுகளெல்லாம் மறுநாள் பகலின் உண்மைகள். இந்த நியதிக்கு ஏற்ப முந்தைய இரவல்ல மூன்று இரவு கனவு செயல்படுத்த வேண்டும் என்கிற முடிவுக்கு வருகிறார். துணிவு, தியாகம், தயாளம், இறைப்பாதையில் அர்ப்பணிப்பு, இத்தனைக்கும் சேர்ந்த ஒட்டுமொத்த ஒரே உருவம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். சரி, மகனை அறுப்பதென்றால் சம்மதம் கேட்கணுமா இல்லையா? இறைவனின் பாதையில் உயிர் போவதும் துறந்து விடுவதும் அர்ப்பணிப்பதும் மாத்திரம் சுகம் என்பதை நிரூபிக்கும் விதமாய் இறை உத்தரவு அப்படியானால் என் மகனை அறுக்கலாம் என்று கூறிய அந்த தாயை என்னவென்று சொல்ல, ஹாஜர் அம்மையாரை. இறைவன் விருப்பம் அதுவானால் அறுபட நான் தயார் என்று சொல்ல அந்த தனையனை என்னவென்று சொல்ல, ரெண்டு பேரும் சம்மதம். கூட்டிக் கொண்டு அறுக்கும் இடத்திற்கு நடக்கிறார்கள். காலார அவர்கள் நடக்கட்டும், அவங்க அங்க வர்றதுக்குள்ள நாம ஒரு விஷயத்தை யோசிச்சிருவோம். இஸ்லாத்தில் நரபலி கிடையாது. நரபலி என்பது இஸ்லாத்திலே இல்லை. இஸ்லாத்துடைய உயிருடைய மதிப்பு மதிப்பெண்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. எந்த உயிரும் நியாயம் இல்லாம இஸ்லாத்துல கொல்லக்கூடாது. திருக்குர்ஆன் சொல்லுகிறது, ஒரு உயிரை நியாயம் இல்லாமல் கொன்றவன் உலகத்தையே கொன்றவன். ஓமன் அஹ்யாஹா ஃபகஅன்னமா அஹ்யன் நாஸ ஜமீஆ. ஒரு உயிரை ஒருத்தன் வாழ வச்சா அவன் உலகத்தையே வாழ வச்சான். இது குர்ஆன். என்ன சூழ்நிலை வந்தாலும் தற்கொலை பண்ண வேண்டாம், திருக்குர்ஆன் சொல்லுகிறது. தற்கொலை இஸ்லாத்திலே பெரும் பாவங்களில் ஒன்று. ஒரு உயிர் காப்பாற்றப்படணுங்கிறதுக்காக தேவைப்பட்ட அவசியமான நிர்பந்த நேரத்தில் அல்லாஹ் தடுத்திருக்கிற மதுவை சாப்பிட்டாவது உயிர் வாழு, பன்றி இறைச்சியை சாப்பிட்டாவது உயிர் வாழு, விளக்கப்பட்டவைகளெல்லாம் உயிர் என்று வரும்போது அனுமதிக்கப்பட்டவைகளாக மாறிவிடும்.
islam த்தில் மனித உயிர் ரொம்ப உயர்ந்தது. அது அவ்வளவு சீக்கிரம் நரபலிங்கிற பேர்ல இறைவன் கேட்க மாட்டான். ஆனா இங்க கேட்டிருக்கான், என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். யாருமே இல்லாத சில பேஷண்ட்டுக, நோயாளிக, பார்க்கறதுக்கு யாரும் இல்லை, பராமரிக்கிறதுக்கு யாரும் இல்லை, வயசாயிருச்சு. அவங்கனால சொந்தமாக பாத்ரூம் உள்ளிட்ட சுய தேவைகளை கூட அவங்களால செய்ய முடியாது. படுத்த படுக்கை. உலகத்தினுடைய சுமார் பதினேழு நாடுகளில் இந்த மாதிரி உள்ள பேஷண்ட்டுகளை ஒரு ஊசியை போட்டு கருணை கொலை என்ற அடிப்படையில் கொலை செய்வது சட்டப்பூர்வமாக பல நாடுகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கு. islam த்தில் ரூஹு தானா அல்லாஹ் எடுக்கிற வரைக்கும் ஒரு உயிரை கருணை கொலை என்ற அடிப்படையில் கூட எடுக்கக்கூடாது. யாராவது பார்க்கட்டும், இல்லாவிட்டால் பொது நிறுவனங்கள் பார்க்கட்டும், அரசு பார்க்கட்டும், பார்க்கறதுக்கு ஆள் இல்லைன்னு ஒருத்தரை கொல்றது கருணை கொலை, அது கொடூர கொலை. எனவே islam த்தில் மனித உயிர் ரொம்ப மதிப்பானது. அந்த உயிரை அவ்வளவு சீக்கிரம் நரபலி போன்ற விஷயங்களுக்காக எடுத்துக்கொள்ளுதல் அல்லது கடவுளுக்கு அர்ப்பணித்தல் இது islam த்துக்கு உடன்பாடானதல்ல. கடவுள் பெயரால் உலகத்திலே நடத்தப்படக்கூடிய நரபலிகள் அத்தனையும் islam கண்டிக்கிறது. ஆனால் இங்கே ஒரு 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 பாலகனின் உயிரை கேட்கிறானே இறைவன். மூன்று நாளும் கனவு கண்டவர் முடிவுக்கு வந்து வாங்க, இப்ப அங்க அறுக்கிற இடத்துக்கு வந்து விட்டார். அறுக்கிறார். நமக்கு வரலாறு தெரியும், கத்தி அறுபடவில்லை. நீங்கள் கண்ட கனவை நிறைவேற்றுங்கள் என்று சொல்லி தந்தையை பார்த்து மகன் கூறிவிட்டு அறுப்பதற்கு தன்னை தயாராக்கி கொண்ட போது மீண்டும் மீண்டும் இப்ராஹிம் அறுபட முயற்சிக்கிற போதுதான் கத்தியின் சத்தமும் கதறல் சத்தமும் வரவில்லை. வானத்திலே இருந்து இந்த சத்தம் வந்தது. வனாதைநாஹு ஐயா இப்ராஹிம் கத் சத்தக்த ருயா. இப்ராஹீமே இப்ராஹீமே, நீங்கள் கனவை உண்மைப்படுத்தி விட்டீர்கள். நாம் நல்லோர்களுக்கு இவ்வாறே கூலி கொடுப்போம். இன்னஹாதா லஹுவல் பலாஉல் முபீன். இது ஒரு மகத்தான சோதனை, இந்த சோதனைகளில் நீங்கள் ஜெயித்து விட்டீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி நரபலியை தடுத்து விட்டு வஃபதைநாஹு பிதிப்ஹின் அதீம், நாம் ஒரு மகத்தான ஒரு பலியை, ஆட்டை நாம் அவருக்கு வழங்கினோம் என்று குர்ஆன் சொல்லுகிறது. ஆட்டை அறுக்கிறார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ரெண்டு செய்தி. இறைவன் இந்த நிகழ்ச்சியை முடிக்கிற போது அற்புதமாக ஒரு வார்த்தை குர்ஆனிலே சொல்லுகிறான். வதரக்னா அலைஹி ஃபில் ஆஹிரீன், நாம் இந்த செயலை பின்னோர்களில் விட்டு விட்டோம். பின்னோர்களில் விட்டு விட்டோம் அப்படின்னா பின்னாடி வரக்கூடியவர்களிடம் விட்டு விட்டோம். கியாமத்து வரை வரக்கூடியவர்கள் என்ன விட்டு விட்டான்? ரெண்டு செய்தி விட்டு விட்டான். ஒரு பிராணியை அறுத்து தனது தியாகத்தை உணர்வை வெளிப்படுத்த வேண்டும் என்று கடைசி வரை விட்டுவிட்டான். இன்னொன்னு என்ன தெரியுமா?
நரபலி என்பதை இறைவன் ஏற்பதில்லை, இறைவன் நரபலி கேட்பதில்லை. மனித உயிர்கள் அல்லாஹுவின் பெயரால் அல்ல, உலகத்தினுடைய கடவுள்களின் பெயரால் மனித உயிர்கள் அர்ப்பணமாவதை அல்லது அற்பமாக இரையாக்கப்படுவது இஸ்லாமிய கருத்துக்கு ஏற்புடையதல்ல என்பதையும் இறுதி வரை பின்னோர்களில் அல்லாஹ் விட்டுவிட்டான். பக்ரீத்தை கொண்டாடக்கூடிய முஸ்லிம்கள் தங்கள் சிந்தையிலே கொள்ள வேண்டிய முக்கியமான செய்தி இது. நரபலி உள்ளிட்ட உயிர் பலிகளை கேட்கக்கூடியவன் அல்லாஹ் அல்ல. அல்லாஹ் அப்படி கேட்பதும் இல்லை. அதனால் தான் மனித உயிரை கொல்வதும் நரபலியும் தற்கொலையும் அத்தனையும் இங்கே விளக்கப்படுகிறது. மறுபக்கம் உண்ண உணவுக்காக வேண்டி பிராணிகளை அறுத்தல் என்கிற நியதிக்கு கீழ் முஸ்லிம்கள் இந்த நாளும் அறுக்கிறார்கள். திருக்குர்ஆன் சொல்லுவது போல இறைவனை சென்றடைவது இரத்தமோ சதையோ எலும்போ ரோமங்களோ அந்த ஆட்டினுடைய எந்த பகுதியும் அல்ல. மாறாக அறுக்கிற நேரத்தில் உள்ளத்தில் ஏற்படுகிற தக்வா மட்டுமே. எல்லாம் வல்ல இறைவன் இது போன்ற குர்பானியினுடைய நேரங்களில் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமினுடைய தியாக உணர்வை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் தருவானாக. அந்த தியாக சீலரினுடைய தியாகங்களை நினைத்து நினைத்து இறைவனுக்கு நெருக்கமாகும் நற்பேற்றை இறைவன் இந்த உம்மத்திற்கு வழங்குவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.